Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
பனி விழும் மலர் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணி உங்கள் விஜய்.
என் பொண்டாட்டி மேலே சந்தேகம், அவளை தள்ளி வச்சேன். குழந்தைங்க ஃபஸ்ட்டு பையன் பிறந்தான். அதுவும் வந்து பிறந்தது ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூப்பிட்டாங்க. நான் போதையில் வந்து வீட்டில் தான் படுத்திருந்தேன். நான் போய் கையெழுத்து எழுத்துலாம் எதுவுமே போடல. மறுநாள் காலையில் தான் தெரியும் எனக்கு பையனே பிறந்திருக்காங்க.
நான் என் வீட்டில் என் மனைவி அடிப்பேன், பசங்களை அடிப்பேன், அம்மாவை அடிப்பேன், எல்லாரும் அடிப்பேன், வாங்கிப்பாங்க. காரணம் என்னென்னா வேறு வழி கிடையாது.
அம்மா எல்லாமே கூட அடிச்சிருக்கேன், அப்பாவும் அடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு போதையில் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. அடுத்த நாள் ஃபீல் பண்ணேன்.
ஓப்பனாக சொன்ன போனால் நான் குடிச்சிட்டு போவேன், கூப்பிடுவேன், அவங்க வரமாட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து நீ எவனையா வச்சுன்னு இருக்கிறேன்னு கேட்பேன்.
இது மாதிரி நான் இருந்ததுனால என் குடும்பம் பிரிஞ்சு போச்சு. என் குழந்தைக்கு வந்து நான் தான் அப்பான்னு தெரியாத அளவுக்கு இருக்குது.
ஃபேமிலி ரொம்ப பாதிக்கப்படுது. என்னால் அசிங்கம், கெட்ட பேர் தான் வந்தது அவங்களுக்கு. என்னை செத்துருலான்னு வேறு சொல்லிட்டாங்க, நீ தேவையே இல்லை.
ஜாஸ்தியாக ஒரு லட்ச ரூபா வரைக்குமே செலவு பண்ணியிருக்கேன் சார்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு குடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஒரு லட்ச ரூபா ஜோப்பில் வச்சுட்டு குடிக்கிறதுக்கு போய் அந்த ஒரு லட்ச ரூபாயும் செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். சாதாரணமாக ஒரு ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் கழிச்சிருப்பேன் சார் இது வரைக்கும் குடிச்சு. அந்த மாதிரி
ஓவர் பைக் ஸ்பீடில் வந்துட்டேன். சைக்கிளில் எதிரில் வந்தவங்கள இடிச்சிட்டேன்.
போதையில தான் வண்டி ஓட்டணும்.
ஆமாம், போதையில் தான். போதையில் வந்து இடிச்சுட்டு அவர் இறந்துட்டார்.
யாருன்னா வருவாங்க, இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த செல்லு, அந்த செல்லை விற்றுருவேன். கையில் இருக்கிற வாட்ச் எடுத்து விற்றுருவேன். ஓப்பனாக சொல்ல போனால் என் பத்த பிள்ளைங்களை தான் நான் விற்கல தவிர மீதி எல்லாத்தையும் நான் விற்றுடுவேன் சார்.
ஹோம்ஒர்க்லாம் என்ன கொடுத்துருக்காங்க இன்னொரு நோட்டில் எழுதி தந்திருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு சொல்லி கொடுத்துன்னு இருந்தோம். அப்போ அந்த ஸ்மெல்லு குழந்தைக்கு வரும்போது சொல்லுவேன், குடிக்காமல் வான்னு நான் சொன்னேன்.
இந்த குடியால உங்க பொண்டாட்டி இறந்துட்டாங்க இல்லையா, அன்னைக்கு கூட நீங்க எதுவுமே ஃபீல் பண்ணலையா?
எதுவுமே ஃபீல் பண்ணல சார். அவள் போயிச்சாங்கன்னு நான் ஸ்ட்ரைட்டாக wine shop வாசல் தான் நிற்கிறேன். புது அந்த தாலியை கழட்டிட்டு புது தாலியை கட்ட சொன்னாங்க. அந்த சா சாவில் கட்டினேன். அவங்க கொளுத்துனாங்களே இல்லையோ, நான் ஸ்ட்ரைட்டாக wine shop போயிட்டேன்.
நானும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குடி போதை அந்த ஒரு பிரச்சனையில் தான் இங்கே வந்தேன். முதல்ல வெளியில் இருக்கும்போது எனக்கு குடிக்கிறது வந்துட்டு எல்லாருமே இப்போ சோஷியலாக தான் அதை பார்த்துட்டு இருக்காங்க. நான் நான் ஒர்க் பண்ணது எக்ஸ்போர்ட் ஆஃபீஸுன்றதுனால அது வந்துட்டு ரொம்ப கேஷுவல். அது ஒரு எவ்வளோ பெரிய ஹை ரேஞ்சில் இருந்தாலும் குடித்தாங்கன்னா ரோட்டுக்கு தான் வருவாங்கன்றது எனக்கு அப்போ தெரியல. அது நாளாக நாளாக நான் என்னோடய குடிக்கிறது டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேருந்து சிக்ஸ் இயர்ஸ் தான்.
ஆறு வருஷமா நீங்க குடிச்சிட்டு இருந்தீங்க.
அதுக்கு அந்த ஆறு வருஷத்தில் நான் எந்த பிளாட்ஃபார்த்தில் வந்து நிற்கணுமோ அந்த பிளாட்ஃபார்த்துலேயே வந்து நின்றுட்டேன். உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, வேலை போச்சு, வீட்லேயும் மரியாதை போச்சு. மேரேஜ் பண்ணோம். மேரேஜ்லேயும் வந்துட்டு என்னோடய ஒய்ஃபும் வந்துட்டு என் கூட இல்லாமல் போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க இந்த பழக்கம் அதிகமானதுனால. ஸோ
எல்லாருமே கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அடிக்கும்போது நம்ம மட்டும் அடிக்காமல் இருந்தால் அது ஒரு மாதிரியாக கில்ட்டியாக இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு தனி அடிக்கிறேன்னு சொன்னால் நம்மளை அவமரியாதை நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்செல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ்லாம் எல்லாமே அடிச்சாச்சு. அப்போ அந்த லைஃப்பில் தான் உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. நம்ம ஒரு அந்த நம்ம அந்த சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜ் நமக்கு அப்போ அதை பற்றி தெரியாது. அப்போது ஆனால் இருந்தாலும் வீட்டில் தப்புன்னு தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் இங்கே நமக்கு ரெஸ்பெக்ட் இருக்காதுங்கிற காரணத்துக்காகவே அடிக்க ஆரம்பிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்புறம் ஜாலிக்காக அடித்து, ஆமாம் அப்படி தான் கத் கெத்து அப்படிங்கிற மாதிரி தான்.
சரக்கு அடிச்சா ஒரு கெத்து, ஒரு கெத்து.
சரக்கு அடிக்கணும்னா அந்த கெத்து போயிடும் அப்படிங்கிறதுக்காகவே சரக்கு முதல்ல சரக்கு அடிக்க ஆரம்பிச்சது. தம் அடிக்கலைன்னா அந்த மாதிரி இருக்கும். அப்படிலாம் ஸ்டார்ட் பண்ணது தான். ஆனால் நாளடைவில் பார்த்திங்கன்னா அது நம்மளையே தெரியாமல் அது நம்மளை டிபெண்ட் பண்ணிடுச்சு, அவ்வளோதான்.
குடி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அது போக போக நாளடைவில் அதிகமாகிடுச்சு. ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதை கொஞ்சம் நினச்சி அதிகமாக குடிக்க ஆரம்பித்தேன். குடித்தா கொஞ்சம் ஃபேஸ் பண்ணலான்ட்டு கொஞ்சம் தைரியம் வந்தது. ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சது, குடிச்சதுனால அந்த ஃபேஸ் பண்ண முடியல தைரியம் எங்களுக்கு வெளியே வரல. இப்போ உள்ளே வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை முடிச்ச உடனே தான் தெளிவாக இருக்கும்போது எடுக்கிற டிசிஷன் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். போதையில் பண்ணுற விஷயம் எல்லாமே தப்பாக தான் போய் முடியும்னு தெரிஞ்சுது.
ம் யோ சொல்லுங்க சார்.
அதனால் லைஃபு கொஞ்சம் பாதிச்சது அதிகம். அதனால தான் குடின்றத ஓரம் கட்டணுன்ற ஒரு நல்ல முடிவுக்கு வந்தது.
வெளியே இருக்க சொல்ல எவ்வளோ நாளாக குடிச்சிட்டு இருந்தீங்க?
பதினஞ்சு வருஷமாக குடிச்சுன்னு தான் இருக்கேன்.
பதினஞ்சு வருஷமா. எவ்வளோ எந்த வயசுல இருந்து குடிக்க ஆரம்பிச்சீங்க?
நான் இப்போ பதினஞ்சு வயசுலேருந்தே குடிக்கிறேன். இப்போ வயசு முப்பதாவது, பதினஞ்சு வருஷமாக குடிச்சின்னு தான் இருந்தேன்.
கல்யாணம் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு?
ஆ, மேரேஜாக டிவோர்ஸ் ஆகிடுச்சு.
டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
டிவோர்ஸ் குடியால் தான்.
எதனால டிவோர்ஸ் ஆச்சு? இந்த குடியால தான்.
ஆரம்ப காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து குடித்தது தான். ஆரம்ப காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து குடிக்கும் போது எனக்கு ஜாலியான குடியாக தான் போச்சு. ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றின்னு குடிச்சிட்டு இதேமாரி நாளடைவு நாளடைவு போக போக என்னாச்சுன்னா குடியோட ஜாஸ்தி குடி அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வேலைக்கு படிப்பு இதனால் ரொம்ப பாதிச்சுது. படிப்பு நான் பதினெட்டு வயசுலேயே குடிக்க ஆரம்பிச்சதுனால என்னோடய காலேஜ் லைஃபு மற்றபடி எல்லாமே ஆமாம் அந்த ஆமாம் அப்போதுலேருந்துமே குடி ஜாஸ்தியானதுனால லாஸ்ட் இயர் எல்லாமே நான் போகல, ஃபைனல் இயர் எல்லாமே போகல காலேஜ்.
ஓ, காலேஜ் படிக்க சொல்ல இருந்தே குடிப்பீங்க.
இந்த குடியாலவே அப்போத்துலேருந்துமே பாதிப்பு ஜாஸ்தி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக சரி படிப்பு தான் வரல, வேலைக்கு போகலான்னு பார்த்தாலும் வேலைக்கு போகிற இடத்துலையும் கண்டினியூவாக கொஞ்ச நாள் நல்லா வேலைக்கு போவேன், மறுபடியும் அதை குடிக்க ஆரம்பிச்சிடுவேன், மறுபடியும் குடி ஜாஸ்தியாகிடும், மறுபடியும் அந்த வேலையிலேருந்தும் அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நானே நின்றுடுவேன் அசிங்கப்பட்டு. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ வரையும் நல்லா போயிட்டு இருந்தது.
என்னென்ன என்ன வேலை செஞ்சீங்க சார் நீங்கள்?
நான் ஆரம்ப காலத்தில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன் சார். ஒரு கார் ஓட்டிகிட்டு இருந்தேன், ட்ராவல்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஷோரூமில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஒரு பிபிஓ கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுமாதிரி எந்த கம்பெனியில் போனாலும் ஆரம்ப ஸ்டேஜில் one one month two months நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்லா பேர் இருக்கும். ஒரு சிக்ஸ் மந்த் வரையும் நல்லா வேலை பார்ப்போம். இந்த குடி ஜாஸ்தியாக மறுபடியும் அங்கேருந்து நானே அசிங்கப்படாமல் நானே வேலையை விட்டு நின்றுவேன். ஏன்னா கண்டினியூவாக லீவ் போடுறது, வேலைக்கு போக முடியாமல் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி அங்கே இருக்கிற இடத்துல கொஞ்சம் கெட்ட பேர், அசிங்கம் அப்படின்ற மாதிரி அந்த குடியால்.
கெட்ட பேர் அசிங்கம்னா எப்படி வந்தது? குடிச்சிட்டு கார் ஓட்டுறது, குடிச்சிட்டு வேலைக்கு வர்றது, அந்த மாதிரி எதனா பண்ணுவீங்களா?
ஆ அந்த மாதிரி குடிச்சிட்டு வேலைக்கு போகும்போது அந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே எல்லாருமே இருக்கிற இடத்துல நம்ம குடிச்சிட்டு போகும்போது ஸ்மெல் வருது. அவங்க நம்ம லீவ் போடுறத வச்சு அவங்க ஈஸியாக கா கெஸ் பண்ணிவிடுவாங்க, இவர் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வராரு நடுவில், அதுவும் இல்லாமல் அடிக்கடிக்கு லீவ் போட்டுறாரு. அதனால் நம்ம அவங்க அவங்களா நிறுத்துறதுக்கு முன்னாடி நானாகவே நின்றுடுவேன் அந்த வேலையை விட்டு.
என் ஒய்ஃப் வந்து லவ் பண்ணி மேரேஜ் மேரேஜ் பண்ணேன்.
மேரேஜ் பண்ண இதில் வந்து அப்போ குடி வந்து கொஞ்சமாக தான் இருந்தது எனக்கு. வீட்டில் இருக்கா கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு. கல்யாணம் ஆனவுடனே ஒரு மூணு நாள் நாலு நாள் ஒழுங்காக தான் இருந்தேன். அஞ்சாவது நாள் நான் ஃபஸ்ட் ஃப்ளைட் கொரியரில் அப்போ வேலை செஞ்சிருந்தேன். அஞ்சாவது நாள் வந்து அங்கே ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஃப்ளைட் மேனேஜருக்கு வந்து பிறந்த நாள். அவர் என்ன சொன்னார், வீட்டில் வந்து இன்வைட் பண்ணியிருந்தார். சரி நான் போய் இந்த ஒய்ஃப் வரல, நான் மட்டும்தான் போயிருந்தேன். போனவுடனே ஃபஸ்ட்டு என்னை wine shop தான் இட்டுன்னு போனாங்க. போனவுடனே குடி கோட்ரு கட்டிங் ஆயிடுச்சு. வீட்டுக்கு எப்படி தான் போகணுன்னு எனக்கு தெரியாது. அப்போ வந்து ஒய்ஃபு வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து என்ன சொன்னேன், எனக்கு வீட்டுக்கு போனது விடிய காலையில் வந்து ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, என்னப்பா இவ்வளோ தண்ணி அடிச்சு வந்த அப்படின்னாங்க. அப்போல்லாம் சண்டையே இல்லை. இது நாலாவது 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 என் ஒய்ஃபை தள்ளி வைக்க ஆரம்பித்தேன். என் குடியை வந்து அதிகமாக ஏற்படுத்திக்கிச்சு. இதனால் வந்து பல வேலைகள் போச்சு. இந்த குடியினால் வந்து திருட ஆரம்பித்தேன். அதான் வீட்டில் இருக்கிற பொருள், என் பொண்டாட்டி மேலே சந்தேகம், அவளை தள்ளி வச்சேன். குழந்தைங்க ஃபஸ்ட்டு பையன் பிறந்தான். அதுவும் வந்து பிறந்தது ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூப்பிட்டாங்க. நான் போதையில் வந்து வீட்டில் தான் படுத்திருந்தேன். நான் போய் கையெழுத்து கெழுத்துலாம் எதுவுமே போடல. எங்கள் மாமியார் வீட்டில் தான் எல்லாம் போட்டு மறுநாள் காலையில் தான் தெரியும் எனக்கு பையனே பிறந்திருக்கான்னு. அப்போ போனேன், பார்த்தேன், அவங்க சரியாக பேசலை. அதுக்கப்புறம் நாலு இடையில பேச ஆரம்பித்தாங்க. எப்படியோ போனேன். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு குடி வந்து கிட்ட வர்றது எனக்கு தெரியல. நான் அடிக்ட் ஆகுறேன்னு எனக்கு விஷயமே எனக்கு தெரியாது. எனக்கு குடியால் நான் அட்டாக் ஆகுறேன்னு எனக்கு தெரியாது. அப்போ வந்து நல்லா வேலைக்கு போவேன், நல்லா வீட்டுக்கு கொடுப்பேன், நல்லா வசதியான வாய்ப்பு தான். என் மனைவியும் தங்கமான பொண்டாட்டி தான். எனக்கு வந்து அன்பாக என்னை பார்த்துக்கினா, குடிக்காத ஜென்டிலாக தான் சொல்லுவாள். சொன்னால் எல்லாம் செய்தா, நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறது, வேலைக்கு போகிற இடத்துல குடி. அவன் அதுக்கப்புறம் வந்து எனக்கு லாட்ஜில் வேலை கிடச்சி. லாட்ஜில் நைட்டில் எல்லாமே எனக்கு குடி தான்.
இப்போது என் வீட்டில் நான் பெரிய ஆள். நான் என் வீட்டில் என் மனைவியை அடிப்பேன், பசங்களை அடிப்பேன், அம்மாவை அடிப்பேன், எல்லோரும் அடிப்பேன், வாங்கிப்பாங்க. காரணம் என்னென்னா வேறு வழி கிடையாது. இதை நான் ரோட்டில் இறங்கி வந்துட்டு ஒருத்தரை சீன்னு சொன்னால் அவன் என்னை திருப்பி அடிப்பான். அது மாதிரி தான் இங்கே உள்ளே வர்றவங்க டாலு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பெரிய ஆள் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அது எல்லாமே வெளியில தான். அவங்க குடிச்சிருக்கும் போது அவங்க பேசுகிறாங்க அப்படின்றது வந்துட்டு அடுத்த நாள் காலையிலேருந்து நானாக பேசுகிறேன்னு கேட்பாங்க. இது வெளியில் நடக்கிற விஷயமும் உள்ளே நடக்கிற விஷயமும் ஒன்று தான்.
இங்க வந்து எப்படி நடக்குது?
இல்லை, இது மாதிரி நான் இருந்ததுனால என் குடும்பம் பிரிஞ்சு போச்சு. என் குழந்தைக்கு வந்து நான் தான் அப்பான்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. இது மாதிரி யாரும் இனிமேல் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த அளவில் இருக்குது. இன்னும் பாதிப்பு வந்து உங்களுக்கும் ஜாஸ்தி வரலாம். வராத அளவுக்கும் பார்த்துக்கணும்.
ம். இப்போ வந்து உங்க ஃபேமிலி தனியா இருக்காங்களே, ஒரு நாள் கூட நீங்க மீட் பண்ணலையா இதுக்கப்புறம்? இப்போ நீங்க திருந்தி தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நான் தெரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் நான் மீட் பண்ணி கடைசியாக மீட் பண்ணி எட்டு வருஷம் ஆச்சு ஆச்சு.
எட்டு வருஷம் ஆகுது.
ஒரு நாள் இவருக்கு
ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக ஒரு லட்ச ரூபா வரைக்குமே செலவு பண்ணியிருக்கேன் சார்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு குடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு குடிச்சிருக்கேன், ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். ஒரு லட்ச ரூபா ஜோப்பில் வச்சுட்டு குடிக்கிறதுக்கு போய் அந்த ஒரு லட்ச ரூபாயை செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். குடிக்கு குடித்தது நான் குடித்தது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கலாம். அதில் ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே இருக்கலாம். நான் குடித்தது மட்டுமே எவ்வளோ காஸ்ட்லி கிடைச்சாலும் அவ்வளோதான். கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன்.
ஃபேமிலியும் ரொம்ப பாதிக்கப்படுது. என்னால் அசிங்கம் கெட்ட பேர் தான் வந்தது அவங்களுக்கு. அதனால் அவங்க என்னை செத்துடலான்னு வேறு சொல்லிட்டாங்க. நீ தேவையே இல்லை, நீ எதுக்கு குடிச்சினே இருந்தால் நீ எதுக்கு தேவையில்லை, எங்களையும் பார்த்துக்கணும் அவங்களையும் பார்த்துக்கணும், நீயும் உடம்பை கெடுத்துக்கிற, உனக்கு தேவையில்லாத நீ அப்படின்னு தான் இந்த ட்ரீட்மெண்ட்டில் சேர்த்து கொஞ்சம் நல்லா இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் மனசில் நல்லா சுத்தமாக இருக்கேன். இனிமேல் இந்த இந்த குடின்ற வாழ்க்கையே இருக்கக்கூடாது என் வாழ்க்கையில நினைக்கிறேன்.
நீங்க பதினஞ்சு வயசுல இருந்து குடிக்க சொல்ல உங்க வீட்டுல யாரும் உங்களை கேட்கலையா? நீங்க
அப்போ வீட்டுக்கு தெரியாது, நாளடைவில் தெரிய வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை ஆயிருந்தது. அப்போ தெரிய விட்டுருவேன் விட்டுருவேன் தெரியாமல் குடிச்சிருந்தேன். இப்போ ரொம்ப அடிக்ட் ஆகவோ தெரிஞ்சே குடிக்க ஆரம்பித்தேன். அவங்கள அடிக்கிறது, வீட்டில் இருக்கிற பொருளுங்களை உடைக்கிறது, அவங்கள மிரட்டுறது, அதெல்லாம் பண்ணேன்.
இதெல்லாம் பண்ணுவீங்களா? வேற என்னென்ன பண்ணுவீங்க?
அடிக்கடிக்கு சண்டை போட்டுருவேன். எதனா ஒன்று பண்ணிட்டு வீட்டை விட்டு போயிடுவேன், வெளியே போயிடுவேன். வெளியில தான் அதிகமாக இருந்தேனே தவிர வீட்டில் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணல. அதனால தான்.
இப்போ உங்க அப்பா வந்து ஒரு ரிட்டையர்டு ஹெச்எம், ஒரு ஹெச்எம்மா இருக்க சொல்ல உங்க ஸ்கூல்ல வந்து அவருக்குன்னு ஒரு பெரிய மரியாதை இருக்கும் ஊர்ல. இப்போ நீங்க இந்த மாதிரி குடிக்க சொல்ல என்ன வாத்தியார் மாமன் இப்படி குடிக்கிறான்ற மாதிரிலாம் உங்களை சொல்லுவாங்க இல்லையா?
இல்லை, அது இந்த பதினஞ்சு பதினாறு வருஷம் என் குடி வாழ்க்கையில் எல்லாருக்குமே எங்கள் ஊரில் எனக்கு என்ன பையன் இப்படி ஆயிட்டானேன்ற ஒரு, இவரோட பையன் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி கெட்ட பேர் தான் சார் அது. எல்லாருக்கும் ஏரியா சமுதாயத்தில் ஃபுல்லாகவே எல்லாருக்கிட்டேயுமே, ஹோல் ஃபேமிலிலையும் சரி, இல்லை சொசைட்டிலையும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து அசிங்கம் கெட்ட பேர் தான் அது. அதனால்
இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக பண்ணியிருக்கேன் சார். ஏன்னா எங்கள் அப்பா வந்து நான் எவ்வளோ பண்ணும் போதுமே எனக்கு ஒரு ஒரு வாட்டி கை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
என்ன சொல்லுவார் அப்பா? ம்
நான் இருக்கிற வரையுமாச்சு ஒழுங்கா இரு, குடிக்காமல் இரு, ஏன்னா உனக்கு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், எல்லா விஷயமும் எனக்கு சொல்லுவார். பட் ஆனால் அந்த குடினால எனக்கு அந்த எந்த ஒரு இதுவுமே என் மைண்டில் எடுத்துக்கவே எடுத்துக்கவே மாட்டேன். அந்த குடி மட்டும்தான் எனக்கு தோணும். இவங்க சொல்கிறது எல்லாமே எனக்கு காதுலயே விழாது. என்னவோ நம்மளுக்கு அவங்க மேலே தான் கோபம் வரும், வீட்டில் இருக்கவங்க அப்பா மேலே ஏன் எதுக்கு இப்படியே சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு அது மாதிரி தான் இருந்தேனே தவிர எனக்கு அந்த இதுவே இல்லை.
இவங்க இப்படியே சொல்றாங்க கோவப்பட்டு அவங்கள அடிக்கிறது அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கீங்களா?
கண் ரொம்ப நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன் சார். அம்மாவை எல்லாமே கூட அடிச்சிருக்கேன், அப்பாவும் அடிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு போதையில் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரில. அடுத்த நாள் ஃபீல் பண்ணுவேன்.
வேலையை விட்டே நின்றுவேன். அதுக்கப்புறம் எங்கேருந்து கேட்குறது? போன இடத்துல ஃபோனை விற்றுருவேன். இது வரைக்கும் பதினெட்டு செல்லுக்கிட்ட நான் விற்றுருக்கேன். குடிக்க போவேன், காசு இல்லையா, யாருன்னா வருவாங்க, இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த செல்லு, அந்த செல்லை விற்றுருவேன். கையில் இருக்கிற வாட்ச் எடுத்து விற்றுருவேன். ஓப்பனாக சொல்ல போனால் என் பத்த பிள்ளைங்களை தான் நான் விற்கல தவிர மீதி எல்லாத்தையும் நான் விற்றுட்டேன் சார்.
இந்த குடியால் எல்லாம் பாதிப்பு. நான் காலையில் எழுந்தேன்னா ரெண்டரை மணிக்கு எழுந்துவேன். ரெண்டரை மணிக்கு எழுந்து என் ஃபோர் என் காசிமேடு பக்க ஸ்டாப்புக்காக நடந்தே போவேன். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போவேன். அங்கே போய் எங்கெல்லாம் சுத்தமாக காசு இருக்காது. அங்கே போய் பிச்சை எடுப்பேன். மாமா யாருன்னே தெரியாது, எங்கள் அக்கா வீட்டுக்காரர் யாருமே எனக்கு தெரியாது. தெரியாதவனை போயிட்டு மாமா அஞ்சு ரூபா கொடு, மச்சான் அஞ்சு ரூபா கொடு, அவன் சொந்த கதையெல்லாம் கேட்டு எனக்கு தேவை கூடிய அவன் சொந்த கதையை கேட்டுன்னு அப்படியே உட்காந்துன்னு கட்டிங்கி கோட்டுற அப்படியே சாப்பிட்டுன்னு என் லைஃபு குடி தான் எனக்கு. லுங்கி ட்ரெஸ்ஸு மாற்றி இருக்கிறேன்னா சாப்பிட்டேன்னா அம்மா ஹோட்டலில் அஞ்சு இட்லி வாங்குவேன், அதில் பாதி இட்லி கூட இறங்காது. அப்போ அந்த நேரத்தில் எனக்கு குடிக்கணும், என் மைண்ட் தாட் எனக்கு குடிச்சா ஆகணும்.
குடிதான்.
அந்த குடித்தா நான் ஏதோ ஒன்று லைஃப்பில் சாதிச்சிட்டேன்னு நான் நினச்சிட்டு இருப்பேன்.
சாதாரணமாக ஒரு ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் கழிச்சிருப்பேன் சார் இது வரைக்கும் குடிச்சதில். அது அந்த மாதிரி இருக்கும். என் பிஸ்னஸ் லாஸ் நிறையா லாஸு, நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் லாஸு, இந்த மாதிரி நிறையா இருக்குது. எந்தெந்த எங்கே எங்கே எதுலேயோ ஷைன் பண்ணியிருக்க வேண்டியது அதெல்லாமே லாஸு இந்த ட்ரிங்க்ஸ்னால. அதான் சொல்கிறேன், கிட்டத்தட்ட பண ஓரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த க்ரோஸில் லாஸ் பண்ணியிருக்கேன்.
சொந்தங்கள், உறவுகள்.
எல்லா இடத்துலையுமே பாதிப்பு தான். சொந்தங்கள், உறவுகள். ஆக்சுவலாக என்னை நம்பி ஒரு டூ வீலர் கூட கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்குலாம் ஆயிடுச்சு. ஒரு டூ வீலர் எடுத்து நான் கடைக்கு போயிட்டு வரேன் சொன்னா எங்கேயாச்சும் போனால் தொலைச்சிருவோம் அப்படிங்கன்னு நினச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது.
இந்த அடிபட்டு எப்படி அடிபட்டது? அது குடிச்சிட்டு மாட்டி
இது ஒரு பைக் ஆக்சிடென்ட் தான் சார். ட்ரிங்க்ஸால் குடித்ததுனால ஆனது தான் சார்.
எப்படி என்ன ஆச்சு?
நான் ஆக்சுவலாக நானும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது தான் அதிக குடி குடிச்சிட்டு சில அப்போது பொலிட்டிக்கல்லாம் நம்ம எங்கள் ஊரில் பொலிட்டிக்கல் சைடில் கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் செய்யும் போது சில கான்வர்சேஷன் நடக்கும்போது ஓவர் பைக் ஸ்பீடில் வந்துட்டேன். சரி அவங்ககிட்ட சண்டை போட்டு ஓவர் ஸ்பீடில் வரும்போது சைக்கிள் எதிரில் வந்தவங்கள இடிச்சிட்டேன்.
போதையில தான் வண்டி ஓட்டுனீங்க.
ஆமாம், போதையில் தான் வந்து போதையில் வந்து இடிச்சிட்டு அவர் இறந்துட்டார்.
அவர் இறந்துட்டாரா?
அவர் இறந்துட்டார். எனக்கு எப்படி சொல்கிறது, நான் ஒரு ஒன் டூ மந்த்ஸ் என்னாலையும் நானும் பொழைப்பேனா இருப்பேனான்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் ரெடி ஆனேன்.
ஓ, இப்போ உங்க மேல என்ன கேஸ் எதுனா கொடுத்தாங்களா?
கேஸ் இருக்குது சார்.
நீங்க குடிச்சிட்டு இருக்க சொல்ல உங்க குழந்தைலாம் பார்க்க சொல்ல உங்க குழந்தை உங்களை மரியாதை இல்லாம பேசுறதோ, குடிக்காதப்பா அந்த மாதிரி எதனா சொல்லியிருக்காங்களா?
ஆ நிறையா வாட்டி குழந்தை சொல்லும், குடிக்காமல் வாப்பா வீட்டுக்கு, ஏன்னா குடிச்சிட்டு வந்தால் சண்டை போடுறத குழந்தை பார்க்குது, அதனால் எப்போவுமே குடிக்காமல் வாப்பா குடிக்காமல் வாப்பா.
என்ன
எப்பவுமே கிளாஸ் என்ன எடுத்தாங்கன்ட்டு நான் எடுத்து டைரியை பார்ப்பேன், என்ன நான் சொல்லி கொடுத்துக்குறாங்கன்னு.
இங்க?
ஆமாம், இல்லை அங்கே வீட்டில் இருக்கும்போதே ஹோம் ஒர்க்லாம் என்ன கொடுத்துருக்காங்க இன்னொரு நோட்டில் எழுதி தந்திருப்பாங்க, அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு சொல்லி கொடுத்துன்னு இருப்பேன்.
ம்
அப்போ அந்த ஸ்மெல்லு குழந்தைக்கு வரும்போது சொல்லுவேன், குடிக்காமல் வான்னு தானே சொன்னேன், குடிச்சிட்டு குடிச்சிட்டு வர அடிக்கடி சண்டை மட்டும் போடுற, எனக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கினு வரைய குடிச்சிட்டு வீட்டுக்கு காசு தர மாட்டியா, குழந்தைய எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கு.
ம்
இப்போ ஃபீல் பண்ணுறேன் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு.
முன்னாடி வந்து நான் யார் சொல்கிறதுமே கேட்க மாட்டேன் சார். அந்த கவனிக்கிறதோ இல்லை சொல்கிறதோ இல்லை, நம்ம என்னவோ அதுதான் அப்படின்ற மாதிரி தான். அவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறதுன்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் பட் இப்போ வந்து நம்ம எதுவுமே கிடையாது, இந்த குடி தான் நம்மளுக்கு எல்லாமே. இவ்வளோ நாள் நம்ம ஆக்கிரமிச்சது எல்லாமே இந்த குடி தான். குடித்தா மட்டும்தான் நான் ஒரு ஒரு தைரியமான ஆள், குடிக்கலைன்னா நம்ம ஒன்றுமே கிடையாது, ஒரு ஒரு எப்படி சொல்ல நார்மல் கூட ஜீரோ, ஒரு ஜீரோ தான் நம்ம அப்படின்ற ஒரு விஷயங்களே வந்து இங்கே வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா குடிச்சிட்டா தான் இன்றைக்கி வீரமே வரும் நம்மளுக்கு. குடிச்சிட்டா தான் வீட்டில் சண்டை போடுறது. அன்றைக்கி அடுத்த நாளே காலையிலேயே எனக்கு போதை தெரிஞ்சிச்சுன்னா அப்பாக்கிட்டேயும் சரி அம்மாக்கிட்டேயும் சரி பேசுறதுக்கு அசிங்கப்படுவேன். ஆனால் அன்றைக்கி நைட்டு அந்தளவுக்கு அசிங்கமாக பேசியிருப்பேன். ஆனால் காலையில் எழுந்தவொடனே பார்த்தோன்னா அந்த போதை இல்லைன்னா அசிங்கப்படுவேன், அவங்கள வருத்தப்படுவேன். நிறைய விஷயம் என்னடா இப்படி பண்ணிட்டோமேடான்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் என் குடி வாழ்க்கையில் நடந்திருக்கு
இந்த குடியால உங்க பொண்டாட்டி இறந்துட்டாங்க இல்லையா, அன்னைக்கு கூட நீங்க எதுவுமே ஃபீல் பண்ணலையா?
எதுவுமே ஃபீல் பண்ணல சார். அவள் போயிச்சாங்கன்னு நான் ஸ்ட்ரைட்டாக wine shop வாசல் தான் நிற்கிறேன். புது அந்த தாலியை கழட்டிட்டு புது தாலியை கட்ட சொன்னாங்க. அந்த சா சாவில் கட்டினேன். அவங்க கொளுத்துனாங்களே இல்லையோ, நான் ஸ்ட்ரைட்டாக wine shop போயிட்டேன்.
அதை நினச்சி என்னைக்குன்னா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா இங்க வந்த பிறகு?
ஃபீலிங் டெய்லியும் வருது. இப்போ இந்த குடிக்காமல் இருக்க சொல்ல என்னடா அது ஃபீலிங் வருதான். ஆனால் அவங்கள திருப்பியும் வந்து வாழணும்னு என்னால் இது பண்ண முடியாது. ஏன்னா செத்துட்டாங்க, வராது அந்த லைஃப். இருக்கிற லைஃப் ஆயிடுச்சு நான் நல்லா நடத்தணும்னு சொல்லிட்டு தான் என் பசங்களுக்காக இது பண்ணியிருக்கேன். அன்னைக்கு பார்க்க அன்னைக்கு பார்த்த ஃபீலிங்கு போதையால் பார்த்தேன் நான். அந்த ஃபீலிங் எனக்கு வரல. பெத்த என் கூட பிறந்ததும் கூட எனக்கு தெரியாது. இப்போ வந்து எனக்கு தானே பிறந்தது, அதுங்க என்னைக்காச்சும் நான் பார்க்கணும், என் பசங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டினா அவங்களையும் நல்லா வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஃபீலிங் ஒரு ஒரு நாளும் எனக்கு வந்துட்டு தான் சார் இருக்குது. ஒன்றுமே இப்போ இது இல்லை.
இல்லை, கடன் வாங்கியிருக்கேன், ஆனால் கொடுக்க முடியாமலாம் இல்லை, கொடுத்துருவேன் அவங்களுக்கு.
கொடுத்துருவீங்க.
அந்த பைசாலாம் கரெக்டாக கொடுத்துருவேன். கடன் பொருளுங்களை விற்றுருவேன். மொபைலை விற்றுருக்கேன், வீட்டில் இருக்க சிலிண்டரு, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், பீரோ, அந்த மாதிரி பொருளுங்கள்லாம் விற்று தான் குடிச்சிருக்கேன்.
இந்த குடிக்காக வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் வித்துருக்கீங்க.
ஆமாம், அதை விற்றுருக்கேன். ஜுவல்ஸு விற்றுக்கிறேன்.
யாரோட ஜுவல்ஸை
வீட்டில் ஒய்ஃப் இது, என் குழந்தை இது, என்னது எல்லாத்தையும் விற்று தான் சாப்பிட்டு இது பண்ணியிருக்கேன்.
நீங்க வித்துட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வர சொல்ல அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
எந்த கடையில் வச்சுருக்க நானாச்சும் மூட்டாச்சும் வச்சுக்கிறேன். ஏன்னா திரும்ப நான் மூட்ட மாட்டேன்னு தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க, அழுவாங்க. அப்போது யோசிக்க மாட்டேன், இப்போ யோசிக்கிறேன் எல்லாத்தையும் கொண்டு வந்து.
இப்போ உங்க பசங்கள்ட்ட போனா அவங்கள ஏத்துக்கிறாங்களா? உங்க மாமியார் வீட்டுல உங்களை ஏத்துக்கிறாங்களா?
இப்போ எப்படி சார் ஏற்றுப்பாங்க? என்னை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க வீட்டில் வந்து போனது வந்து ஒரு உயிர், அவ்வளோ சீக்கிரம் மறந்துட மாட்டாங்க. இப்போ போயிட்டு நான் நல்லவன், என் பசங்களை கொடுனா கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காட்ட அவங்களா மனசு மாதிரி வந்தால் தான் என் பசங்களை என்னால் பார்க்க முடியுமே தவிர நானாக போய் பாட்டினேன் என் பசங்களை பார்க்க முடியாது. ஏன் ரெண்டு வருஷம் இங்கே வந்து நாலு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷத்தில் இவர் கூப்பிட்டாரு, வா ஸ்கூலாண்ட போய் பார்க்கலாம். அவங்களாம் ஏன் திருட்டுத்தனமாக போய் பார்க்கணும், நல்லா வரட்டும் வரட்டும். ஆனால் என் பசங்களை போய் பார்க்கணும், எத்து வாழ வைக்கணும் அப்படின்னு வந்து அதான் என் கையில் வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து நான் பயப்படல இப்போதைக்கு. என் பசங்களை வச்சா என்னால் நல்லா வச்சு காப்பாற்ற முடியும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு அந்த துணிச்சலை எனக்கு இந்த ரியாபில் சொல்லி கொடுத்துருக்காங்க.
சார். நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் சார். நிறைய. ஆனால் இந்த மாதிரி அப்பா அடித்தது, இந்த மாதிரி சண்டை போட்டது, கெட்ட வார்த்தையில் பேசுனது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி ஊரில் வந்து தகாத பெரிய மனுஷனாக இருப்பார் அவர், ஊர்லேயே ஒரு வயசான பெரியவங்களாக இருப்பாங்க. நம்ம அந்த போதையில் வரும்போது அவங்களுக்கு கேவலமாக ஒரு மாதிரி சொ திட்டுறது பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அவங்களாம் வந்து அடுத்த நாளே வந்து மரியாதையாக பேசுவாங்க. பட் ஆனால் எனக்கு போதையில் தெரில இவங்க இவங்கன்ட்டு. இந்த மாதிரி நிறைய கேவலமான விஷயங்கள்லாம் நிறைய போதையில் குடினால் தான். குடிக்கலன்னா அமைதியாக இருப்பேன். எந்த ஒரு இவனா இவனை மாதிரி ஒரு நல்ல பையன் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, அது மாதிரி இருப்பேன். குடிச்சிட்டானா என்ன மாதிரி ஒரு கேவலமானவன், இது எல்லா விஷயத்துலையுமே சொல்லலாம். குடினா வீட்டில் சண்டை போடுறது மட்டுமோ இல்லை வெளியில் இருக்கிறது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் டோட்டலாக சொல்லலாம். குடிச்சிட்டேன்னா என்ன இவனை மாதிரி ஒரு கேவலமானவன் யாரும் கிடையாதுன்றது எக்ஸாம்பிள் நானாகவே இருக்கும். அது மாதிரி ஒரு விஷயம்.
ஆனா நீங்க அவங்க பசங்களோட இருக்கிற காலகட்டத்துல அவங்கள நல்லா பாத்துக்கிட்டீங்களா? இன்னைக்கு
நல்லா பார்த்துக்கிறாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பசங்க, என் ஒய்ஃபு, என் ஒய்ஃபுன்னு சொல்கிறத விட அவன் அம்மா தான் எனக்கு சொல்லணும். ரெண்டாவது அம்மா தான் எனக்கு நல்லா தான் பார்த்துக்கினா, எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணான். ஆனால் இந்த குடியால் அவன் மேலே ஏற்பட்ட சந்தேகம், ஏன்னா வேலைக்கு போவான், மற்றவங்களோட பேசுவான், எனக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த குடி போதையில் தான் ஓப்பனாக சொன்ன போனால் நான் குடிச்சிட்டு போவேன், கூப்பிடுவேன், அவங்க வரமாட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து நீ எவனையா வச்சுன்னு இருக்கிறேன்னு கேட்பேன், அது சண்டையாக மாறிடும். அதில் வெட்டுப்பட்டு தான் இருபத்தாறு தையல் காலில். இப்போ அதெல்லாம் நினச்சி நான் ஃபீல் பண்ணிட்டுருக்கேன், என்றைக்குன்னா வரமாட்டாங்களான்னு. அது என்னைக்கு நினைவாகும்னு எனக்கு தெரியாது, பார்க்கலாம்.
Sunland சமைச்சா சக்தி தானா வரும்.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
பனி விழும் மலர் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணி உங்கள் விஜய்.